ஆண்களே, மனைவியுடன் எவ்வளவு பெரிய சண்டையாக இருந்தாலும் இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் விட்டுடாதீங்க. அதுதான் பிளவுக்கு முக்கிய காரணம். திருவள்ளுவர் கூறும் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்ற குறள் இன்று இந்தன வாழ்க்கையை நுணுக்கமாக எடுத்துரைக்கும் ஆழமான உண்மை. தீயால் ஏற்பட்ட புண்கள் சில காலத்தில் ஆறக்கூடும். ஆனால் வார்த்தைகள் மூலம் ஏற்படும் மனப்புண்கள் வாழ்நாள் முழுவதும் ஒருவரை வலியுடன் வாழ வைத்துவிடும். குறிப்பாக தம்பதிகள் உறவில் சில நேரங்களில் உணர்வுபூர்வமாக, சில நேரங்களில் கோபத்தில் கூறப்படும் வார்த்தைகள் நம் அன்பான உறவையே குழப்பம் நிறைந்ததாக மாற்றக்கூடும். இன்றைய வேகமான வாழ்க்கையில் வேலைப்பளு, பணச்சுமை, குடும்ப பொறுப்புகள், சமூக எதிர்பார்ப்புகள் என பல காரணங்களால் மன அழுத்தம் அதிகரிக்கிறது. அந்த மன அழுத்தம் வெளியே எங்கும் வெளிப்படாமல் தங்கியிருப்பது இல்லறத்தில் திடீரென வெடிக்கிறது. குறிப்பாக ஆண்கள் வெளியுலகத்தில் கண்டுகொண்ட கோபத்தை மனைவியிடம் வார்த்தைகளாக வெளிப்படுத்துகிறார்கள். நீ ரொம்ப ஓவரா நடக்கிற என்ற வார்த்தையை பலரும் சின்னதொரு குறைச்சொல்லாக நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு பெண்ணின் மனதில் இது ஆழமாக பதிகிறது. பெண்களின் உணர்வுகள் ஹார்மோன்கள், மன அமைப்பு, சமூக வளர்ச்சி ஆகியவற்றால் மிக நுணுக்கமானவை. கணவனின் ஆதரவிலும் அன்பிலும் தான் ஒரு மனைவி தனது வாழ்நாளின் பெரும்பாலான நேரத்தை கட்டி எழுப்புகிறார். அத்தகைய நேரத்தில் நீ எனக்கு முக்கியமில்லை என்று கூறப்படும் போது அந்த உறவில் தன்னை தேவையற்றவளாக உணர்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இது அந்த உறவின் அடித்தளத்தையே சிதைக்கும். அதே போல நீ ஒரு பொருட்டே இல்லை என்ற சொற்கள் அவரை முழுமையாக புறக்கணிக்கப்படுகிறவளாக உணர வைத்துவிடும். இத்தகைய வார்த்தைகள் ஒரு முறையாக கூறப்பட்டாலும் கூட பல வருடங்களுக்கு பிறகு மறக்க முடியாத தாக்கங்களை ஏற்படுத்தும். கோபத்தில் பேசப்படும் வார்த்தைகளை நாம் மறந்து விடலாம். ஆனால் அவற்றை கேட்டு வாழ்ந்த ஒருவர் அந்த வார்த்தைகளை மனதில் பதித்து வைத்திருப்பார். இது சிக்கலான மனநல பிரச்சனைகள், தன்னம்பிக்கையின்மை, உறவு மீதான நம்பிக்கையின்மை போன்ற பல இடர்களுக்கு வழிவகுக்கும். மேலும் பெண்கள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசும்போது சின்ன விஷயத்துக்கே சினுங்கிற என்று கூறுவது கூட அவமானமாக உணரப்படும். பெண்கள் உணர்ச்சிகளை தவிர்க்க முடியாத முறையில் அனுபவிக்கிறார்கள். அது அவர்களின் சகஜ இயல்பு. அதை குறை கூறுவதில் உணர்ச்சியை புரிந்து கொள்ளாத தன்மையை பிரதிபலிக்கிறது. தம்பதிகள் உறவு என்பது உணர்வுகளால் கட்டி எழுப்பப்படும் ஆழமான பந்தம். அங்கே வார்த்தைகள் மிகவும் கவனமாக பயன்பட வேண்டியது அவசியம். கோபம் வந்த போதும் எரிச்சலுடன் இருந்த போதும் சில வார்த்தைகளை பேசாமல் அமைதியாக இருப்பது அந்த உறவை பாதுகாக்கும் வகையில் செயல்படும். உறவுகளை வலுப்படுத்த வேண்டுமெனில் உணர்வுகளை மதிப்பதோடு உறுதியான ஆதரவையும் வார்த்தைகளின் வழியாக வெளிப்படுத்த வேண்டும்.
முடிவில் நீ ஓவரா நடக்கிற, நீ எனக்கு முக்கியமல்ல, நீ ஒரு பொருட்டில்ல, இவற்றை பேசியவுடன் உறவுகளில் நெருக்கம் குறையும். ஆனால் இந்த வார்த்தைகளை தவிர்த்தாலே தம்பதிகளின் உறவு புதுமண காலத்தின் அன்பையும் நெருக்கத்தையும் தொடர்ந்து வைத்திருக்க முடியும். இல்லறம் என்பது அனுபவங்களால் மட்டுமல்ல, வார்த்தைகளின் இனிமையால் நிரம்பும் ஒரு பயணம்தான் என்பதை அனைவரும் உணர வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.